வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, Spiderman 3 No Way Home வந்து ஒரு 2021 ரிலீஸ் ஆகி ஒரு 3 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க சைடு ஒரு அப்டேட்டே காணோம். அப்போ படுத்த Marvel இப்போ டெட்பூலில் தான் எந்திரிச்சு. அப்பப்போ லோக்கி வந்து சேவ் பண்ணாரு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்தாலும் டெட்பூல் வந்ததுக்கப்புறம் Marvel is back, cameo is back அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே கோட்டில் பண்ணி வச்சா கடிக்கிறாங்க. இப்போ spiderman வந்து அடுத்து என்ன அப்டேட் வரும்? பீட்டர் பார்க்கர் வந்து அவரை எல்லாரும் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மந்திரம் போட்டு எல்லாத்தையும் மறக்க வச்சிருவாரு. இந்த பீட்டர் பார்க்கர் தான் spiderman, இல்லை பீட்டர் பார்க்கர்னு ஒருத்தன் இருக்காங்கிறதே யாருக்கும் தெரியாதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
When you botched that spell where you wanted everyone to forget that Peter Parker's Spider-Man.
ஆண்ட்மே இறந்து விடுவார், அப்புறம் வந்து எம்ஜேவும் நேர்டும் மறந்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ பீட்டர் பார்க்கர் நீ மாஸ்க்கு போட்டாலும் சரி போடாட்டினாலும் சரி நீ யாருன்னே இந்த உலகத்து தெரிய போகிறதில்ல, நீ இருந்தா என்ன இல்லைன்னா என்னங்கிற மாதிரி பீட்டர் பார்க்கர் நீ வாட்டு உன் வேலையை பாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மோடில் ஆயிடுவார். எல்லாமே போயிடும் அவரை விட்டு. டோனி ஸ்டார்கோட டெக்னாலஜி எல்லாமே போயிட்டு தனியாக வாழ்ந்துட்டு இருப்பார். அவரோட லவ் போயிடும், ஃப்ரெண்ட்ஷிப் போயிடும், டாக்டர் ஸ்ட்ரேஞ்சே அதை மறந்துடுவார். அப்புறம் வந்து ஹாப்பி ஹோகன் இருக்கார்ல அவரும் மறந்துடுவார். ஆண்ட்மே வந்து இறந்துருவாங்க. இவ்வளோ துயரங்களுக்கு அப்புறம் வந்து spiderman அடுத்து என்ன பண்ண போறாரு, வெனம்லாம் வந்துச்சு என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கையில spiderman 4 எப்படா வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கிடையில ஒவ்வொரு பாம்ஷெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஜான் வாட்ஸ் இருக்கார்ல, இவர் தான் வந்து 3 spiderman பார்ட்ஸையும் வந்து Marvel ல டைரக்ட் பண்ணியிருந்தார். இப்போ அவர் வந்து இந்த 4th பார்ட்டில் இல்லையா, அது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். வேற யார் டேரக்டராக இருக்கும்னு நிறைய பேர் அவளோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த spiderman 4 வந்து யார் டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிறத பார்த்தோம்னா டெஸ்டின் டேனியல் கிரெட்டன். இவர் யார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இவர் தான் Shang-Chi and the Legend of the Ten Rings அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணாரு. ஷாங்சி படம் எல்லாம் தெரியும். அது வந்து சூப்பரான படமா Marvel அப்படிங்கிறத பார்த்தோம்னா இல்லை, அவ்வளோ சூப்பரான படமும் கிடையாது, அவ்வளோ சுமாரான படமும் கிடையாது. ஓரளவு அந்த ஃபைட் சீன்ஸ் அதெல்லாம் பார்க்க நல்லா ஜாலியான ஒரு படம். இப்போ இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் தான் வந்து அடுத்த spiderman 4 வந்து டைரக்ட் பண்ண போகிறதா வந்து இப்போ நியூஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இவர் அடுத்து அவெஞ்சர்ஸ் கேங்ஸ் டைனாசிட்டி அப்படிங்கிற படம் வந்து டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ கேங்கிற கதைக்கு வந்து என்னாச்சு, அந்த ஆக்டருக்கு என்னாச்சுங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டு ராபர்ட் டவுனி ஜூனியரை வந்து டூமா இன்ட்ரடியூஸ் பண்ணி அவெஞ்சர்ஸ் டூம் ஸ்டேவாக மாறிடுச்சு. ஸோ இப்போது இந்த அவெஞ்சர்ஸ் கேங்ஸ் டைனாசிட்டி படத்தை டைரக்ட் பண்ண இருந்த இந்த ஷாங்சி படத்தோட டைரக்டர் spiderman 4 வந்து டைரக்ட் பண்ண போகிறதா ஒரு தகவல் உலாவிக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஃப்ரெஷ்ஷாக நியூவாக வந்து ஆரம்பிக்க போதா இல்லை வந்து திரும்ப வந்து மல்டிவர்ஸே இதில் வரப்போதா என்னங்கிறது தெரில. மல்டிவர்ஸ் வந்தால் நல்லா இருக்குங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா டோபி மெக்வேரும் அப்புறம் ஆண்ட்ரூ கார்ஃபீல்டையும் வந்து திரும்ப வந்து நம்ம அந்த யூனிவர்ஸ்குள்ளே பார்க்கலாம். அவங்க அந்த spiderman னா வந்து உள்ளே வர்றது கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. அது 50-50 தான் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த spiderman மட்டும் இல்லாமல் இன்னொரு spiderman படத்தை பற்றின ஒரு தகவலும் வந்திருக்கு. அதாவது spiderman அக்ராஸ் the Spider-Verse. இந்த படம் வந்து போன வருஷம் ரிலீஸ் ஆகி உலகமெங்கும் வந்து marvel ரசிகர்களாலையும் சரி, ஈவன் டிசி ரசிகர்கள்னு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரு அனிமேட்டட் spiderman ஃபிலிம். கிரிட்டிக்கலாகவும் சரி, பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாகவும் சரி பெரிய வெற்றியடைந்த படம். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்கார் அவார்ட்லேயே வந்து நாமினேட் ஆச்சு, பெஸ்ட் அனிமேட்டட் ஃபீச்சருக்கு நாமினேட் ஆச்சு. பட் வந்து இந்த படம் அவார்டு வாங்கலை. அது வந்து நம்ம legendary anime director Hayao Miyazaki எடுத்த the boy and the Heron இந்த படத்தோட கம்பீட் பண்ணி தோத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். பாய் அண்ட் the Heron இந்த படம் தான் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்குச்சு. அந்த படத்தை செக் பண்ணி பாருங்க, படம் செம்மையா இருக்கும். நம்ம ஹயாவோ மியாசாக்கி எடுத்தாலே வந்து அந்த படம் வந்து ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படிங்கிறத கண்ண மூடி நம்பலாம். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப கிரியேட்டிவா, அவர் வந்து உளவியலா பிலாசபியா நிறைய விஷயங்கள் சொல்லி வருவார். அதை வந்து போய் செக் பண்ணி பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த spiderman அக்ராஸ் the spiders வந்து ஃபுல் கதையை முடிச்சுட்டு அடுத்து என்ன நடக்குங்கிற மாதிரி லீடு கொடுக்குற மாதிரி இல்லாம நம்ம ஊர்ல வந்து பார்ட் 1 வந்து ரெண்டா கட் பண்ணி பார்ட் 1 பார்ட் 1 விடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கதை ஒரு பக்கத்துல போயிட்டு இருக்கலே அப்படியே கட் பண்ணி நீங்க அடுத்த பார்ட்ல பாத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. அந்த படம் தான் வந்து spiderman பியாண்ட் the Spider-Verse. இந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு 2025 அந்த டைம்ல எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ இந்த spiderman பியாண்ட் the Spider-Verse இந்த படத்துல இது வரைக்கும் ஒர்க் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஒர்க்கெல்லாம் மொத்தமாக ஸ்கிராப் பண்ணிட்டு எல்லா கோட்டையும் இல்லைங்க நான் முதல்ல இருந்து பண்றேன் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ்னால ஏதோ சண்டை வந்து இந்த மாதிரி இல்லை இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு இது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மொத்தமாக அவங்க அனிமேட் பண்ணி அவங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே வீணாக போச்சு அப்படிங்கிற லெவல் ஆயிடுச்சு. திரும்ப முதல்ல இருந்து பண்ணி அவங்க 2027 அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் இருக்குதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதே 2027 தான் வந்து இந்த spiderman 4 அதோட இந்த spiderman நோ வே ஹோம் அதுக்கப்புறம் கண்டினியூவேஷனாகவும் வந்து அந்த படம் வரப்போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் 2027 நமக்கு 2 spiderman படம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இந்த ரெண்டு படமும் வந்து 2027 ரிலீஸ் ஆகிற பட்சத்தில் நீங்கள் வந்து spiderman 4க்கு வெயிட் பண்ணுறீங்களா இல்லை spiderman பியாண்ட் the ஸ்பைடர்வர்ஸ்க்கு வெயிட் பண்ணுறீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களை வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட்ல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.